அவர் வந்து அந்த ஏ வி ராஜு வந்து வந்து கட்சியை விட்டு எடுத்துட்டாங்க போல. அதனால அவர் வந்து ஏதாவது ஒரு அவதூறு சொல் அப்படின்னு யோசிச்சிருக்காரு.
ஆமா.
அதுக்காக வந்து வெங்கடாச்சலம்ங்கிறவரை பத்தி ஏதாவது சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து அந்த டாபிக்கை வந்து எடுக்கிறாரு. அது ஒரு தொழில் செய்ய வர்றாங்க, அதுக்கான ஊதியத்தை அவர்கள் பெறுகிறார்கள். ஆஹ் உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஒரு ஐயப்பாடு தானே வரும். ஆஹ் அதுதான் அவருக்கு வந்து ஆதாரம் இல்லைன்னு தெரியுது, ஆனாலும் அடிச்சு விடுறதுல வந்து தெளிவா இருக்கிறாரு. ஆதாரம் மட்டும் நீங்க பேசாதீங்க சார் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் ரெண்டு பேர் சத்தம் போட்டாங்கன்னா அதுக்கப்புறமா அவர்கள் பேசுவதற்கும் ஏதாவது இருந்தாதான் பேசணும், இல்லைன்னா பத்திரிகைக்காரனே திட்டுவான் அப்படிங்கிற ஒரு நிலைமை கூட இவங்களுக்கு வரணும்.
Dravida Pecharangam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது எழுத்தாளரும் ஊடகவியலாளரும் ஆகிய திராவிட இயக்க தமிழர் பேரவையின் செயல்பாட்டாளராகிய தோழர் சாரதா தேவி அவர்கள். தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம். வணக்கம் தோழர். Dravida Pecharangam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம்.
மகிழ்ச்சி தோழர். தோழர், இன்னைக்கு சேலத்துல இருந்து ஏ வி ராஜி அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறத நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க இணையத்துல வந்து. அதுதான் இன்னைக்கு வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு அந்த பேட்டி தான். என்ன சொல்லியிருக்காருன்னா, கூவத்துல ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கூவத்துல நடந்த கூத்து எல்லாம் நம்ம பார்த்திருப்போம்.
ம், ம்.
ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா இறந்த பிறகு ADMK ஏடிஎம்கேவுல இபிஎஸும் ஓபிஎஸும் சேர்ந்து அடிச்ச கூத்தை பத்தி அவர் பேசியிருப்பாரு.
ம்.
நமக்கு அது வந்து இப்ப முக்கியமான டாபிக் இல்லை.
ம்.
ஆனா வெங்கடாஜலத்தோட தொடர்புபடுத்தி நடிகை திரிஷா அவர்களை பத்தி பேசியிருக்காரு. இருபத்தஞ்சு லட்சத்துக்கு அவங்கள வந்து கூட்டிட்டு போனதாக பேசியிருக்காங்க. இந்த இதுதான் இன்னைக்கு வந்து வைரல் டாபிக்கா இருக்கு. இது குறித்து ஒரு பெண்ணியல் செயல்பாட்டாளராகவும் சமூக ஆர்வலராகவும் உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க தோழர்.
ஆமா தோழர். அதாவது இப்ப நானும் அந்த இதை பார்த்தேன் தோழர். ரொம்ப அருவருப்பா இருக்கு உண்மையிலேயே. ஆஹ் ஒரு நடிகை வந்து என்ன வேணா சொல்லலாம், ஒரு பெண்ணை என்ன வேணா சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான இவர்கள் வந்து எந்த மாதிரியான மனிதர்களாக இன்னும் இந்த அரசியல்ல இருக்காங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. அரசியல் ஒரு ஒரு மக்களுக்கான ஒரு வேலை, ஒரு சேவை அப்படின்னு சொல்லி நாமெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கோம். அரசியலில் அப்படிதான் வந்து நாம வந்து பார்க்கிறோம்.
ஆமா
நடிகர் நடிக்கிறதுங்கிறது ஒரு தொழில், அது ஒரு ப்ரொஃபஷன், எல்லா மாதிரியுமா அதுவும் ஒரு தொழில் அப்படின்னு தான் நாம பாக்குறோம். ஆனா இவர்கள் வந்து ரெண்டுத்தையுமே வந்து சாக்கடையா பாக்குறது இருக்குல்ல, அது வந்து ரொம்பவே சங்கடமா இருக்கு. அவர் வந்து அந்த ஏ வி ராஜு வந்து வந்து கட்சியை விட்டு எடுத்துட்டாங்க போல. அதனால அவர் வந்து ஏதாவது ஒரு அவதூறு சொல் அப்படின்னு யோசிச்சிருக்காரு.
ஆமா.
அதுக்காக வந்து வெங்கடாச்சலம்ங்கிறவரை பத்தி ஏதாவது சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து அந்த டாபிக்கை வந்து எடுக்கிறாரு. கூவத்தூர்ல லூட்டி அடிச்சாங்க, கூத்து அடிச்சாங்க, நமக்கு எல்லாம் தெரியும். அதுவே வந்து ரொம்ப கேவலமான ஒரு செயல் தான். அதை வந்து வெளியவும் வந்து பேசுறதும் அதுக்கு ஒரு நடிகையோட பேரை வந்து இழுக்கிறது அப்படிங்கிறதுலாம் வந்து ரொம்பவே வந்து திமிரான வேலை அப்படின்னு தான் நான் பாக்குறேன். பெண்கள் வந்து தொடர்ச்சியா அரசியல் எல்லா தொழில்களிலும் வந்து பெண்கள் வந்து துறைதோறும் பெண்கள் வந்து நம்ம வரணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற இடத்துல, நாம் சினிமாவையும் வந்து ஒரு தொழிலாக, ஒரு நோபலான ஒரு தொழிலா தான் நாம் வந்து அத பார்க்கிறோம்.
ம்
அது ஒரு திறமை, நடிப்பதுங்கிறது ஒரு கலை, ஒரு திறமை. அதற்கு பயிற்சி இருக்கு. அதற்கு வந்து அதையெல்லாம் வச்சுட்டுதான் அவங்க வந்து அவங்களும் வந்து குவாலிஃபைடா ரொம்ப டிக்னிஃபைடான ஒரு
அதுவும் ஒரு அவங்க ஒரு முன்னணி நடிகையா இருக்காங்க. முன்னணி நடிகை, சக்சஸ்ஃபுல் நடிகை. அவங்க மேல இப்போ இப்படி ஒரு பழி.
ஒரு சைடு ஆக்ட்ரஸா இருந்தா கூட நம்ம அந்த மாதிரி எல்லாம் பேச முடியாது. அது ஒரு தொழில் செய்ய வர்றாங்க, அதுக்கான ஊதியத்தை அவர்கள் பெறுகிறார்கள். அவங்கள வந்து நம்ம வந்து ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வந்து கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு சொல்றது, அவங்க ரொம்ப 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 கேவலமா பேசியிருக்காங்க. நமக்கு வந்து இதெல்லாம் பேசவே சங்கடமா இருக்கு. அதனால த்ரிஷாவை வந்து கூட்டிட்டு போனாரு. கருணாஸ் தான் எவ்வளவு பேர் அவர் இழுக்கிறாரு பாருங்க. கருணாஸ் தான் கூட்டிட்டு போனாருன்னு வேற சொல்றாரு. ஆஹ் ரிசார்ட் பேர் சொல்றாரு, துறை சொல்றாரு, நடிகையோட பேர் சொல்றாரு, யார் கூட்டிட்டு போனாங்கன்னு சொல்றாரு, யார் கேட்டாங்கன்னு சொல்றாரு.
ம்.
சோ இவ்வளவு தகவல்களோட இவ்வளவு தரவுகளோட ஒருத்தரை பத்தி வந்து அவதூறு பேசுறது அப்படிங்கிறது நீங்க கேட்கும் போது உண்மையில் அப்படின்னு தான் வந்து சாதாரண மக்களுக்கு வந்து ஆஹ் உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஒரு ஐயப்பாடு தானே வரும். அது வந்து மிகப்பெரிய தவறு. அவ வந்து த்ரிஷா வந்து அதை வந்து சட்டப்படியா எதிர்கொள்வேன்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் சங்கத்துல இருந்து சேரன் அவங்க எல்லாம் பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு எதிராக பெண்களுடைய அதாவது தொடர்ச்சியா இந்த மாதிரி வந்து ஏற்கனவே வந்து மன்சூர் அலிகான் பேசினாருன்னு சொல்லி அவங்க வந்து அவங்களையும் வந்து கேஸ் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
வழக்கு போட்டாங்க.
வந்து மன்னிப்பு கேட்டுட்டாரு.
ஆமாமா.
எஸ் வி சேகர் மாதிரி நிறைய ஆட்கள் இருக்காங்க தோழர்.
ம்.
இந்த பயில்வான் ரங்கநாதன் நிறைய பேரு இந்த மாதிரி வந்து வெறுமனே அவதூறுகள் பரப்புறதுக்காகவே வந்து ஏதோ தெரிஞ்ச அறகுறை செய்திகள் அல்லது இல்லாத செய்திகளை கூட இட்டு கட்டி அதை வந்து பரப்பி விடுவது. அதனால வந்து ஒரு வைரல் ஆகி அதுக்கு ஒரு பேரு, அது ஒரு அது ஒரு பொழுதுபோக்காக வைத்து அல்லது அது ஒரு பிழைப்பாக வைத்துக் கொண்டிருப்பவர்களும் நிறைய பேர் இருக்காங்க இன்றைக்கு. அவர்களை எல்லாம் தடுக்கணும் அப்படின்னு.
பெண்களை வச்சே பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ?
ஆமா,
பெண்களை இழிவுபடுத்தியே ஒண்ணு இழிவுபடுத்துறாங்க, இன்னொன்னு அந்த ஆண்களை பெண்களை வச்சு ஆண்களை இழிவுபடுத்துவது. இந்த மாதிரி.
பெண்களை வச்சே அது ரொம்ப கேவலமா இருக்கு. இவங்க பண்ற வேலைகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கிறது. அது வந்து நம்ம பெண்களை வந்து பொது வெளியிலோ அல்லது வந்து ஒரு அஹ் வேலைக்கோ வருவதற்கு கூட ஒரு பெரிய தடையா, மனத்தடையை ஏற்படுத்துவதாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்ப த்ரிஷா மாதிரி ஒரு முன்னணியான நடிகை, இவ்வளவு ஆஹ் செல்வாக்குள்ள ஒரு நடிகைக்கே வந்து இந்த மாதிரி அவர்கள் பேசுவார்கள்னு சொன்னா, நீங்க சொல்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன இதுல பண்ற துணை நடிகைகள் அவர்களுடைய பாடல்லாம் என்ன இவர்கள் இல்ல. இவர்கள் வந்து இவங்க செய்யற தவறுக்கு, இவனுங்க செய்யற வந்து அட்டூழியங்களுக்கு வந்து இன்னும் இருக்கிறவங்க பேரெல்லாம் வேற வந்து எடுத்து போட்டு கெடுக்கிறது அப்படிங்கிறது வந்து மிகவும் கண்டித்த கண்டிக்கத்தக்க ஒரு செயலா தான் ஆஹ் நான் பாக்குறேன் தோழர். உம் ஆமா, அந்த மாதிரிதான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. இன்னும் வந்து எஸ் வி சேகர் எல்லாம் வந்து இருக்கு, இப்பதான் வந்து ஒரு மாதம் சிறை தண்டனை கிடைச்சிருக்கு அவருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஒரு பேச்சு பேசினதுனால்தான் எல்லாரும் வந்து இன்கிரி நான் இந்த மாதிரி பேசினதுனால தான் அவருக்கு வந்து சிறை தண்டனை கிடைச்சிருக்கு, அபராதம் கிடைச்சிருக்கு.
ஆமா. ம். பெண்களை பத்தி
இவர் ரொம்ப நாளா இழுத்தடிச்ச ஒரு வழக்கில் வந்து அவருக்கு தீர்ப்பு கிடைச்சிருக்கு.
இல்ல தோழர், இதுல ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னாக்கா, எஸ் வி சேகர் சொன்னாரு, பெண்கள் வந்துட்டு உயர் பதவிக்கு வரணும்னா, ப்ரமோஷனுக்கு வரணும்னா அட்ஜஸ்ட், ஆண்களை அட்ஜஸ்ட் பண்ணி போனாதான் பெண்கள் வர முடியும் அப்படின்ட்டு எஸ் வி சேகர் சொன்னாரு.
ம்.
ஆஹ் அப்ப வந்துட்டு பெண்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அப்ப பெண்கள்கிட்ட போறது யாரு? ஆண்கள் தானே.
ஆமா.
ஆண்களை யாருமே
பெண்கள் தப்பு பண்ண கேள்வி கேட்க கேள்வி
ஆண்களை யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே. இது ஏன் பெண்களை மட்டும் அவங்க குறிப்பா சொல்லிக்கிட்டே இருக்கணும்?
<laughs>
ஒரு பெண் மட்டும் தனியா எப்படி தப்பு பண்ண முடியும்?
அது இந்த இந்த ஆணாதிக்க சமூகம் வந்து அப்படிதான் வந்து பெண்களை மட்டுமே வந்து குற்றவாளிகளாக வந்து சொல்லும். அ அந்த அந்த போக்குல தான் அவருமே வந்து அப்படி பேசுறாங்க. அதாவது இதெல்லாம் வந்து ஒரு ஆணாதிக்க சமூகத்துல தொன்று த கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அல்லது ரொம்ப நாளா இருக்க விஷயங்கள் தான். ஆனா அதுலேருந்து வந்து சமூகம் மாற வேண்டும் அல்லது மாறிக்கொண்டிருக்கிறதுங்கிற பிரக்ஞையே இல்லாம இவர்கள் எல்லாம் பேசுவது இருக்குல்ல. அதை மாறணும். அ- அவங்க வீட்லயும் பெண்கள் இருக்காங்க. அவங்களும் வந்து பெண்களோட தான் புழங்குகிறாங்க. பெ- பெண்களோட தான் வாழ்கிறார்கள்னு சொல்லும்போது, அப்படி நம்ம வீட்டு பெண்ணை பேசினா எப்படி இருக்கும்? அ நாம வந்து இந்த மாதிரி பேசுறோமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிக்கணும். அதாவது இவங்க வந்து இவங்க மூளையில வந்து அந்த சனாதனத்தை தவிர வேற எதுவுமே இருக்கிறது இல்ல அப்படிங்கிறது. பெண் என்றாலே இழிவான ஒரு இதா வந்து நம்ம பேசிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இதுல இருந்து பேசுறாங்களே தவிர, உண்மை நிலவரங்களை கூட இவர்கள் அ வந்து கணக்கில் எடுத்துக்கிறதே இல்லங்கிறது தான் நமக்கு தெரியுது. பெண்கள் யார் வந்து இன்றைக்கு வந்து ஒரு ஒரு
இல்ல, அவர்கிட்டயே ஆதாரம் கேக்குறாங்க, ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு சொல்லி கேக்குறாங்க. இதையெல்லாம் போய் நான் கொடுத்துட்டு இருக்க முடியுமா? ஆதாரம் இதெல்லாம் நான் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஆதாரம் இல்லாத விஷயத்த பத்தி பேசியிருக்கவே வேண்டாமே.
ஆ அதுதான். அவருக்கு வந்து ஆதாரம் இல்லன்னு தெரியுது. ஆனாலும் அடிச்சு விடுறதுல வந்து தெளிவா இருக்கிறாரு. ஆதாரமே இல்ல நம்மகிட்ட எதுவும் பேசுறதுக்கு இல்லன்னு தெரிஞ்சாலும் கூட அடித்து விடுவதில் அவர் வந்து இதா இருக்காரு. அந்த பேட்டி எடுக்கிற ஆதாரம் இல்லாத விஷயத்த ஏன் பேசுறேன்னு இந்த பத்திரிகையாளர்கள் சொல்லணும். பத்திரிகையாளர்கள் இத போய் நோண்டி கேட்கிறத விட ஆதாரம் இல்லன்னு சொல்லிட்டீங்கல்ல சார், அதோட விட்டுருங்க.
ம்.
இது ஒரு ரெண்டு நாள் பேச்சா ஆள் ஆளுக்கு பேசிட்டு அதை வந்து எடுத்து பேசுறது வந்து அவசியமே இல்லையே.
ம்.
அவர் ஆதாரம் இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொன்னா அதை வந்து நீங்க அதோட விட்டுருங்கன்னு சொல்லி வந்துட்டா இதுக்கப்புறம் அது வந்து பேச்சாகாது. அப்படிலாம் நம்ம வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்குன்னு சொல்லி நம்ம வந்து ஊடகத்துறையும் வந்து ஆதாரமற்று நீங்க பேசாதீங்க சார் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் ரெண்டு பேர் சத்தம் போட்டாங்கன்னா அதுக்கப்புறமா அவர்கள் பேசுவதற்கும் ஏதாவது இருந்தாதான் பேசணும், இல்லைன்னா பத்திரிகைக்காரனே திட்டுவான் அப்படிங்கிற ஒரு நிலைமை கூட இவங்களுக்கு வரணும்.
ம். இப்ப இந்த விஷயத்துல trisha அண்ட் வெங்கடாச்சலம் எம்எல்ஏ ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஊடகத்துல இன்னைக்கு சமூக ஊடகத்துல நான் கேள்வி கேட்டிருந்தேன், அது ஏன் திரிஷாவை மட்டும் கார்னர் பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க சொன்னது வந்து எம்எல்ஏ வெங்கடாச்சலத்தை பத்தி, அவரை பத்தி யாருமே அவருடைய முகம் வெளியே வரவே இல்லை.
உம்.
ஆனா திரிஷா மட்டும் எல்லா இடத்துலயும் இருக்கு. இது ஏன்? இதுவும் சமூக ஊடகங்கள்ல ஒண்ணு ஏவி ராஜு பேசுனது ஒரு விஷயம், அடுத்தது இது சமூக ஊடகங்கள் எப்படி எடுத்துட்டு போகுது.
ஆமா, உண்மைதான்.
அவங்களும் வாங்கி இதை பேசுறவங்க எல்லாம் ஆண்கள்.
ஐயோ, எல்லாருக்குமே வந்து ஏதாவது ருசிகரமா பேசிட்டே இருக்கணும் தோழர். ஏதாவது வந்து இதுலதான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கே இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது அதனால வி- trisha படத்தை போட்டு பொழுதுபோக்கா நினைக்கிறாங்க.
பெண்கள்னா பொழுதுபோக்கு.
கான்சியஸா இருக்கும்போது இதெல்லாம் செய்யக்கூடாது வந்து சமூக ஊடகங்கள்ல நிறைய ஆண்கள், நிறைய பேர் வந்து சதா ரொம்ப அரசியல் படுத்தப்பட்ட ஆண்களே நம்ம பாக்குறோம்.
ஆஹ்
அஹ் அரசியல் படுத்தப்பட்டு ரொம்ப சமூக இருக்கிற ஆண்களே கூட
ஆமா, சமூக ஊடகங்கள்ல இணைஞர் இளைஞ இணையறவங்க எல்லாருமே அரசியல் படுத்தப்பட்ட ஆண்கள் தான். ஒண்ணும் அரசியல் தெரியாதவங்க இல்லை.
அத
ஆனா அவங்கள அப்படி பேசுறாங்க.
இப்ப வந்து நாம என்ன சொல்றோம்னா, அரசியல் படுத்தப்பட்ட ஆண்களே கூட இந்த மாதிரிதான் வந்து நடந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து மிகுந்த வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாக்குது நம்மளெல்லாம். ஆஹ் நாம தான் வந்து என்ன கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, அரசு கிட்ட வந்து ஐம்பது சதவீதம் பெண்கள் இருக்கிற நாட்டுல ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி கேட்கிறோம். நம்ம தமிழ்நாடு அரசு ஐம்பது சதவீதம் கொடுக்கறதுக்கு இருக்கு. நீங்கள் வந்து பொது வெளியில் பெண்களை வந்து இப்படி எல்லாம் பேசுவீங்கன்னு சொன்னா எப்படி உங்களுடைய அம்மா, தங்க, ஆஹ் அக்கா இல்லது மனைவிமார்கள் வந்து எப்படி வந்து ஒரு பொது இதுல வர முடியும், அரசியலுக்கு வர முடியும், எப்படி ஒரு துறைதோறும் வந்து பெண்கள் எப்படி வேலை செய்ய முடியுங்கிறத இங்க இருக்கக்கூடிய எல்லா ஆண்களுமே, ஆண்களுக்கு ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா அது உடனே வந்து ஒரு மகிழ்ச்சியா அதை போட்டு போட்டு அதுல பேசி பேசி அதை வந்து தீர்த்துக்கிறது, அவங்களுடைய இதெல்லாம் தீர்த்துக்கிறது அப்படிங்கறத வந்து அவர்கள் நிறுத்தணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு ரொம்ப கான்சியஸா நம்ம செய்ய வேண்டிய விஷயம் இது. ஊடகவியலாளரும் வந்து இது வந்து ஒரு அர்த்தமற்ற செய்தி, ஆதாரமற்ற செய்தின்னு சொன்னா அதோட அதை நிறுத்திக்கிறது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர் அந்த மாதிரி நாங்க கேட்க மாட்டோம், ஆதாரம் இல்லாம நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறமா அவங்களும் பேசுறதை நிறுத்துவாங்க. அந்த மாதிரி ஊடகவியலாளர்களும் கொஞ்சம் பொறுப்போட நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சட்டப்படியா அந்த வழக்கை எதிர்கொள்வேன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. நல்ல ஒரு டேமேஜஸ் போட்டு அவங்களுக்கு வந்து கிளைம் பண்ணாதான் வந்து இது எதற்கு பிறகு இந்த மாதிரி எல்லாம் வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சமூகம் வந்து மாறிக்கொண்டிருக்கிறது அல்லது முன்னேறி கொண்டிருக்கிறது. பெண்கள் நிறைய பேர் வந்து ஆஹ் உழைத்துதான் கஷ்டப்பட்டு அரசியல் என்றாலும் சரி, அது சினிமாவாக இருந்தாலும் சரி, அது வேற எந்த தொழிலாக இருந்தாலும் ஆண்களுக்கு இணையாக வேலை செய்யாமல் வந்து யாருக்கும் எதுவுமே கிடைச்சிடுறது இல்லை.
நம்ம இந்த கூவத்தூர் பிரச்சனையை பத்தி ஏற்கனவே நம்ம நிறைய பேசியிருக்கோம் தோழர். அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து இஷ்யூ ஆனப்ப அப்ப வந்துட்டு இந்த மாதிரி எல்லா எம்எல்ஏஸையும் ஒரே இடத்துல கூப்பிட்டு வச்சு அந்த மாதிரி தண்ணி எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, பெண்கள் சப்ளை பண்றாங்க அப்படின்ட்டு நிறைய பணம் பரிமாற்றமாகுது, ஊழல் நடக்குது, எம்எல்ஏஸை விலைக்கு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பேசின விஷயத்தை தான் இன்னைக்கு வந்து ஏவி ராஜு அவர்கள் போட்டு உடைச்சிருக்காங்க.
உம் ஆஹ்
அப்ப பேசுனது அவ்வளவு உண்மைதான்ற மாதிரி தான் அவர் பேசி போட்டு உடைச்சிருக்காரு.
உம் ஆமாமா. உம் இல்ல அதெல்லாம் வந்து கூவத்தூர்ல கொண்டு போகும்போது எக்கச்சக்கமான விஷயங்கள் நடந்திருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா அவர்கள் வந்து அவங்களை என்டர்டெயின் பண்றது அப்படிங்கிற மாதிரிதானே அவங்க கொண்டு போய் வச்சிருந்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து மறுக்கிறதுக்கே இல்லை. அதெல்லாம் உண்மையாதான் இருந்திருக்கும். அவர்கள் இதெல்லாம் செய்திருப்பார்கள். ஆனா வந்து குறிப்பிட்ட நடிகைகள், குறிப்பிட்ட பெயர்கள் எல்லாம் சொல்லணும்ன்ற இது இல்ல. அது நடந்ததான ஆதாரமும் இல்ல. அதனால வந்து அதுக்காக தான் நாம வந்து இப்ப வந்து நம்ம ரியாக்ட் பண்றோம். அஹ் மத்தபடி அதுல வந்து நடந்தது அது ஒரு அரசியல் சீரழிவுன்னு வச்சுக்கோங்க. அரசியல்ல வந்து இப்ப வந்து இது ஒரு கலாச்சாரமா வந்து டெவலப் ஆயிட்டு இருக்குல்ல. யாரையாவது வந்து இப்ப வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா எம்எல்ஏ வாங்குற எம்எல்ஏ வந்து நிக்க வச்சு கஷ்டப்பட்டு ஓட்டெல்லாம் வாங்க தேவையில்லை. எம்எல்ஏ ஆகிட்டவனை வந்து காசு கொடுத்து வாங்கி
வேலை விலைக்கு வாங்கிக்கலாம். ம்.
அவனை வந்து யாரோ எந்த கட்சியும் நிறுத்தி எம்எல்ஏ ஆகிட்டவன நாம வந்து வளைச்சு காசு கொடுத்து வாங்கிட முடியும் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம் இப்ப வந்து தமிழ்நாட்டுல கூவத்தூர்ல ஸ்டார்ட் ஆச்சு. இன்னும் இப்ப வந்து பல்வேறு மாநிலங்களில் பாஜக இந்த இந்த வழியைத்தான் பின்பற்றுறாங்க. இப்ப அவங்களுக்கு எதிராக பாஜக வந்து எம்எல்ஏக்களை வந்து இழுத்துட்டு போயிடக்கூடாது, காசு கொடுத்து வாங்கிடக்கூடாதுன்னு நினைக்கிற எதிர்கட்சிகளும் கூட இந்த வழியை வந்து கேட்க வேண்டியிருக்கு.
ம்.
அவர்களுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பத்து நாள் அந்த ஆட்சி அமைக்கிற விதமான ஒரு பத்து இருபது நாள் அல்லது முப்பது நாளைக்கு வந்து கொண்டு போய் எங்கேயாவது தங்க வச்சு அவர்களை அவங்கள பாத்திர விடாத மாதிரி எல்லாம் காசு பணம் பணம் பரிமாற்றம் நடந்துட முடியாத மாதிரி வந்து சேஃபா பண்ண வேண்டிய வேலைகளாலும் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு சீரழிவான ஒரு அரசியல் கலாச்சாரமாக வந்து இன்றைக்கு வந்து உருவெடுத்துட்டு இருக்குது. இதையும் வந்து கவனமாகத்தான் பார்க்க வேண்டும்.
ம்.
எப்படி நம்ம வந்து இவங்க எல்லாம் வந்து கேள்வி கேட்பதன் மூலமாக தான் வந்து இவர்களை சரி செய்ய முடியுமா, இல்லை இவர்களுக்கு ஏதாவது சட்டப்படியாக வந்து இவர்களை வந்து நீக்கிறது, பதவி நீக்கம் செய்து விடுவது, இந்த மாதிரி எல்லாம் என்டர்டெயின் பண்ணா ஜனநாயக பூர்வமாக அல்லாமல் இந்த மாதிரியான சீரழிவான வேலைகளில் இறங்கினால் இவங்களை எல்லாம் வந்து நீக்கிடுறது அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது சட்டங்களை கொண்டு வரணுமா, எப்படி இதை வந்து கையாள்வது அப்படிங்கிறது வந்து அரசியல்வாதிகள், அரசியலாளர்கள் தான் மறுபடியும் வந்து பேசி தீர்மானிக்க வேண்டும். ஆனால் நாம பொறுத்த வரைக்கும் என்ன இந்த விஷயத்துல என்ன பாக்குறோம்னா, இது வந்து வந்து அவசியமற்ற ஒரு போக்கு, அல்லது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு செயலாகத்தான், ஒரு பேச்சாகத்தான் நம்ம வந்து இதை பார்க்கிறோம். அப்ப பொதுவெளியில் பெண்கள் வர வேண்டும் என்று விரும்புகிற எல்லாருமே இதை வந்து கண்டனம் தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம்.
சரிங்க தோழர். இப்ப இது ரெண்டாயிரத்தி பதினேழு நடந்தது. இப்ப சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஏன் எதுக்காக சொல்லணும்? இவர் சொல்ல வேண்டிய அவரு நல்லவளா நல்லவரா இருந்தா அப்பயே சொல்லி இருந்திருக்கலாமே.
அவர் தான் ஏதோ நீக்கிட்டாங்கன்னு சொல்றாங்களே, அப்ப கட்சியில இருந்து நீக்கினதுனால அவர் வந்து ஆஹ் அவங்க மேல வந்து அவதூறு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் இதா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லணுங்கிறதுக்காக சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் அவருக்கு இருக்கு. அதனால அவர் பேசியிருக்காரு அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். நம்ம நாட்டு மக்கள் உடனே இதை பத்தி நல்லா இதா உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனாலதான் அவர் பேசுறாரு.
நம்ம மக்களுடைய மக்களுடைய இது எப்படி இருக்கோ அப்படித்தானே நம்ம பிரதிநிதிகளும் இருப்பாங்க. இவர்கள் இப்படி பேசுறதை ரொம்ப ரசிச்சு கேட்பாங்க.
ஆமா.
அதனால அவருக்கு ஏதாவது கிடைக்குங்கிறதுனாலதான் அவர் அதை பேசியிருக்காரு. நிறைய பணம் கட்டினாருன்னா கிளைம் டேமேஜஸ் நிறைய கட்டினாரு, அதுக்கப்புறம் அது பேச மாட்டாரு. அதனால த்ரிஷா இந்த கேஸை வந்து வலுவா எடுத்துட்டு போனாதான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
சரிங்க தோழர். அஹ் திரிஷா ஒரு பெண்ணியவாதியா வந்துட்டு பெண்களுக்கு இந்த மாதிரி சமூகத்துல பெண்கள் தூற்றப்படுவதும் ஆஹ் இழிவுபடுத்தப்படுவதையும் வன்மையாக கண்டிக்க கண்டிச்சிருக்கிறீங்க. அதை நாம நம்மளும் வந்து வரவேற்கிறோம். உங்களுடைய கண்டிப்பை நம்மளும் வந்து எதிர்க்கிறோம். பெண்கள் மீது ஏற்படக்கூடிய வன்முறைகளை எதிர்க்கிறோம். உங்களுடைய ஆலோசனைக்கு கருத்துக்களுக்கும் நன்றி தோழர். மகிழ்ச்சி.
நன்றி தோழர்.